இந்த வாரம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு கையில் நிறைய பணம் சேரும்னு சொல்கிறேன். கவனமாக குறிப்பெடுத்து வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வாரம் நல்ல பணம் சேரும், நல்ல ஒரு செல்வந்த நிலைமையில் இருக்க முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான வாரம் அப்படின்னு சொல்ல முடியல அப்படின்னாலும் நல்ல காலகட்டமாகவே இருக்கும். வேலை தொடர்பான நல்ல செய்திகள் இந்த ஒரு வாரத்தில் வந்து சேரும். ரொம்ப மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகும். ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடியவங்க தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான பொன்னான வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும். உங்களுடைய பணிகள் வேலைகள் பாராட்டப்படும். வியாபாரிகள் அப்படிங்கிறவங்க, மேசராசியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெறணும் அப்படின்னா ரொம்ப போராட வேண்டியது இருக்கும். வாரத்தினுடைய இறுதி நாட்கள் ஜூன் ஏழு எட்டு இந்த மாதிரி தேதிகளில் கொஞ்சம் பண சிக்கல்களை வியாபாரிகள் சந்திக்க வேண்டியது வரும். உறவினர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ரொம்ப பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. மேசராசியை பொறுத்த வரைக்கும் உடல் தொடர்பான பிரச்சனைகள் உண்டாகலாம். கொஞ்சம் பேருக்கு நல்ல முறையில் ஒரு எதிர்பார்த்திருக்கக்கூடிய முடிவுகள், அதாவது ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்த வேலையோ அல்லது யார்கிட்டயோ ஏதாவது ஒரு பிளான் சொல்லியிருப்பீங்க, அதுக்கு அவங்க வந்து ஒரு முடிவுகள் சொல்லாமல் இருப்பாங்க, ஏதாவது ஒரு முடிவுகள் எதிர்பார்த்து காத்திருப்பீங்க, அது வரும். அப்போ நான் இப்போ வந்து இதில் பண நடவடிக்கைகள் பற்றி ரொம்ப அதிகமாக சொல்லலை பாருங்கள். இந்த வாரத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு சொன்னேன். அதாவது வேலையில் தான் சிறப்பாக இருப்பீங்க, பணம் வந்து அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லலை. அதனால் வருத்தப்பட வேண்டாம். இந்த வாரத்தில் வேலையில் இருப்பவர்கள் பாராட்டப்படுவீர்கள், உங்களுடைய வேலைக்காக பாராட்டப்படுவீர்கள். காசு பணம் வந்து கொட்டிருமா அப்படின்னா அது இல்லை. மேசராசிக்கு இந்த வாரம் ஜூன் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து ஜூன் எட்டு வரைக்கும் நான் சொல்கிறது எல்லாமே பொருந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரிஷபராசி நபர்களுக்கு வந்து இதில் மாணவர்களுக்கு ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு சொல்லலாம் இந்த முதல் வாரத்தை. பணத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த வாரம் அப்படிங்கிறது ஒரு கலவையான வாரமாக இருக்கும். வருமானம் சரியாக நல்லாவே இருக்கும். தொடர்ச்சியான செலவுகள் வந்து கொஞ்சம் கவலைகளை உண்டாக்கி தர்ற மாதிரி இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு. பழைய கடன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை திரும்ப செலுத்தக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் வரும். காதலிக்கக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும்.
திருமணம் செய்தவர்களுக்கு தன்னுடைய துணையினுடைய ஆதரவு இந்த வாரம் கிடைக்கும். திருமணம் ஆகாம சில பேர் இருப்பீங்க ரிஷபராசிக்காரங்க. அவங்க வந்து தன்னுடைய அதாவது திருமணத்துக்கு தயாராக இருப்பீங்க, திருமணத்துக்கு துணை இல்லாமல் இருப்பீங்க. அவங்க உங்களுடைய வாழ்க்கை துணையை சந்திக்கக்கூடிய நேரமாக இந்த வாரம் அப்படிங்கிறது இருக்கும். வேலை யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அந்த வேலையெல்லாம் வந்து ஒரு அதாவது பெண்டிங்கில் இருக்கும்ல சில ஒர்க்கெல்லாம், அந்த ஒர்க்கெல்லாமே நிறைவேறிடும். அந்த பட்டியல்களை வந்து ஏற்கனவே பெண்டிங் லிஸ்ட்லாம் சில பட்டியல் இதெல்லாம் முடிக்கணும்னு வச்சுருப்பீங்க, அதெல்லாம் முடிச்சிடலாம். அந்த வாரத்தில் சரியான நேரத்தில் சரியான வேலைகளை நீங்கள் முடிக்கிறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய வாரமாக இந்த வாரம் ரிஷபராசி நபர்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே அமையும். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் சிறிய சிறிய நன்மைகளை, அதாவது பல நன்மைகள், அதான் சின்ன சின்னதாக பல நன்மைகள் வந்து இந்த வாரம் பெற முடியும் ரிஷபராசிக்காரங்க. மிதுன ராசிக்காரங்க தன்னுடைய குடும்பத்துக்கு இந்த வாரம் முன்னுரிமை அளிக்கக்கூடியவராக இருப்பாங்க. ஜூன் அஞ்சு ஆறு இந்த மாதிரி தேதிகளில் அவங்க வந்து குடும்பத்தோட வெளியூர் போகிறது நல்லது. வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். தாய் தந்தையருடைய மிதுனராசிக்காரங்களுடைய தாய் தந்தையரினுடைய உடல்நிலை ஏற்கனவே சரியில்லாமல் இருந்தால் அது நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு கவலைகள் நீங்கும் விதமாக தாய் தந்தையர் உடல்நலம் தேறி வருவார்கள். மிதுனராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை ஆதரவாக இந்த வாரம் இருப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொறுப்புகளை சரியாக முடிக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமையும். பண விஷயத்தில் மிதுனராசிக்காரங்க இந்த வாரம் கவனமாக இருக்கணும். தேவைக்கு அதிகமாக செலவிட வேண்டிய சூழ்நிலையும் மிதுனராசிக்காரங்களுக்கு வரும். உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வாரம் அமையலாம். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் அதிகாரியினுடைய நட்பு கிடைக்கும். அது ரொம்ப நல்ல பாசிட்டிவாகவே அமையும். விடாமுயற்சியோட வேலை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வாரம் வந்து அமையும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி நபர்களுக்கு வேலை கிடைச்சே தீரக்கூடிய வலுவான வாய்ப்பு உருவாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி நபர்களுக்கு லாபகரமான ஒரு நேரமாகவும் ஒரு ஆரோக்கியமான நேரமாகவும் இந்த வாரம் ஜூன் ரெண்டுலேருந்து ஜூன் எட்டு வரைக்கும் இருக்கும். கடகராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து சிறப்பான வாரம் அப்படின்னு சொல்லலாம். விரும்பிய முடிவுகள் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும். வேலை செய்யக்கூடிய நபர்கள் பதவி உயர்வுக்காக ரொம்ப வெயிட்டிங்கில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். நல்ல செய்திகள் கிடைப்பதற்கான மிகச்சிறந்த வாய்ப்புகள் கடகராசிக்காரங்களுக்கு இருக்கு. தொழில் செய்யக்கூடிய கடகராசி நபர்கள் வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் வரும், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய அவங்களுடைய பணி சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக பயணங்கள் உருவாகும். நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியது வரும். அது ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் சுமையாகவும் சோர்வாகவும் இருப்பதாக இந்த வாரம் இருக்கும். கடின உழைப்பு வீண் போகாது. இந்த வாரம் நீங்கள் அலையிற அலைச்சல் தொழிலதிபர்கள் அடுத்த வாரம் உங்களுக்கு அதனுடைய லாபம் அப்படிங்கிறது நிறைய உண்டாகும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது சாதகமான நேரமாக இந்த வாரம் இருக்கும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட மகிழ்ச்சியாக நீங்கள் நேரம் செலவு பண்ண நினச்சிங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக நீங்கள் செலவிடலாம். மிக சிறப்பாக செலவிடுங்க. வாழ்க்கை துணை உங்களோடு நடந்து கொள்ளும் விதத்தில் நல்ல ஒரு சாதகமான முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் காண்பீர்கள் கடகராசி நபர்கள் இந்த வாரத்தில். திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்கும். இந்த வாரத்தினுடைய இறுதியில், அதாவது ஜூன் மாதம் ஏழு எட்டு இந்த தேதிகளில் வந்து உங்களுக்கு நல்ல நிதி சம்பந்தப்பட்ட பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். நிதி நிலைமை மேம்படும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அருமையான வாரம் அப்படின்னு சொல்லலாம் கடகராசிக்கு. சிம்மராசி பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சிலருக்கு மோசமான வாரமாக இருக்கலாம். புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் கொஞ்சம் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சில மோசமான சூழ்நிலைகள், அதாவது சிம்மராசிக்காரங்க மோசமாக இருப்பாங்கிறத விட சுச்சுவேஷன்ஸ் மோசமாக இருக்கும். அதை வந்து அதாவது இப்போ ஒரு ஒரு ஜாப் கேட்குறீங்க, ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா சிம்மராசிக்கு கொஞ்சம் தோல்வி உருவாகக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது. ஒரு வாரம் ஒரு வாரத்துக்கு பெருசாக கவலைக்கு போயிடாதீங்க. உடனே ஒரு முன்னறிவிப்பாக தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப பெரிய பெரிய முயற்சிகளை இந்த வாரம் நீங்கள் செய்யாமல் இருந்துப்பீங்க இருந்துப்பீங்கல்ல. அது இது ஒரு ஒரு எச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கலாம்ல. இந்த வாரம் செய்ய வேண்டியது அடுத்த வாரத்துக்கு தள்ளி போடுறதுக்கு கூட சில பேர் முயற்சி எடுத்து அதை வந்து முடிவு பண்ணிக்கிறீங்கன்னு ஒரு விழிப்புணர்வாக தான் அதெல்லாம் சொல்கிறோம் உங்களுக்கு. இந்த ஜோதிட கணிப்புகள் எல்லாம் உண்மையாக பொய்யா அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே பன்னெண்டு ராசிகளுக்கு பன்னெண்டு வீடியோ போட்டு சவால் வீடியோன்னு கொடுத்து நான் வந்து நிரூபிச்சிட்டேன் இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு. அது பார்க்காதவங்க போய் பார்த்து யூடியூப்பில் பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. வேலை தொடர்பான புதிய முயற்சிகளை சிம்மராசிக்காரர்கள் இந்த வாரம் செய்ய வேண்டாம். ஏன்னா தன்னம்பிக்கை வந்து குறைஞ்சு போகும். மனசில் பலவிதமான மல்டி தாட்ஸ் கிரியேட் ஆகும் இந்த வாரம். எல்லா கவலைகளையும் மறந்து ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடியவங்க உங்கள் வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்படுகிறீர்கள் சிம்மராசிக்காரர்கள். எவ்வளவு கடினமாக உழைக்கிறீங்களோ அவ்வளவு பெரிய வெற்றி வாய்ப்புங்கிறது நிச்சயமாக சிம்மராசிக்கு உண்டு.
உங்களுடைய வேலையில் இந்த வாரம் இடையூறுகள் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் விடாமுயற்சியோடு வேலை செய்யுங்கள். சில சூழ்நிலைகள் உங்களுக்கு நிதி இழப்புக்கான வாய்ப்பையும் இந்த வாரம் உருவாக்கி தர வாய்ப்பு இருக்கிறது. இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் பெருசாக worry பண்ண வேண்டாம். வணிக வாய்ப்புகளில் வணிக முடிவுகள் யாராவது பிஸ்னஸில் இருக்கக்கூடிய சிம்மராசி நபர்கள் வணிக முடிவுகள் எடுக்கும்போது அவசரப்பட்டு எடுக்காதீங்க. ஏனென்றால் தவறான முடிவுகள், தவறான நடத்தைகள் கசப்பான ஒரு முடிவை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அதனால் இந்த வாரத்தில் எந்த முடிவும் எடுக்காதீங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க உங்களுடைய உறவினர்களை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யக்கூடிய நிலைமையெல்லாம் சிம்மராசிக்காரங்க பண்ணால் இந்த வாரம் பண்ணலாம். அதனால் நிதி நிலைமை அப்படிங்கிறது போன ரெண்டு வாரங்களுக்கு ஒப்பிடும் பொழுது இந்த வாரம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். போன ரெண்டு வாரங்களோட இந்த வாரங்கிறது நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து செலவுகள் அப்படிங்கிறத கொஞ்சம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவாய்ட் பண்ணி இருங்க. அப்படி இருந்தால் நிதி நிலைமைங்கிறது இன்னமுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா செலவு வந்து எதிர்பாராத செலவெல்லாம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அப்படிங்கிறது அவங்க வந்து செல்ஃப் லவ் அல்லது அதாவது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும். தன்னோடு தானே வாழக்கூடிய வாழ்க்கையாக இந்த வாரம் அப்படிங்கிறது இருக்கும். தொழில் வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் தொழிலில் மட்டுமே அதிகமாக கவனம் செலுத்தக்கூடியவராக இருப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணக்கூடிய கன்னிராசிக்காரங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க தொழிலில் சிறப்பு கவனம் செலுத்தக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமையும். ஒரு பொறுப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த வாரம் வேலை பார்க்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா அலட்சியம் காட்டாமல் அதை நிறைவேற்றி கொடுப்பது ரொம்ப நல்லது. பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு. ஜூன் ரெண்டு மூணு நாலு இந்த தேதிகளில் கொஞ்சம் பணிச்சுமை அதிகமாக இருக்க மாதிரி தெரியும். ரொம்ப உழைக்கிற மாதிரி தெரியும். கடின உழைப்பு இருந்தாலும் இருக்கட்டும், அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தாலும் கடின உழைப்பு கொடுங்க. உங்களோட உயர் அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்கிறதுக்கு அது வந்து உதவி செய்யும். அவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய விதத்தில் இந்த வாரம் உங்களுக்கு அந்த கடின உழைப்பு உங்களுக்கு உதவியாக இருக்கும். வியாபாரிகளுக்கு கொஞ்சம் சவாலான சூழ்நிலைகள். கன்னிராசிக்காரங்க வியாபாரம் பண்ணால் அவங்களுடைய எதிரிகள் இந்த வாரத்தில் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. உங்களுடைய வேலைகளை கொஞ்சம் தடுப்பாங்க. கூட்டாக சேர்ந்து யாராவது வணிகம் பண்ணீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்க ஏதாவது முடிவு நீங்கள் அந்த பார்ட்னர்ஸ் வந்து முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா இந்த வாரம் முடிவெடுக்க வேண்டாம், கன்னிராசிக்காரங்க தள்ளி போடுங்க. பண விஷயம் ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னா எங்கேயாவது உங்களுடைய பணம் சிக்கி இருந்துச்சுன்னா கன்னிராசிக்காரங்களே உங்களுடைய பணம் மீட்கப்பட்டு வந்துடும். இந்த வாரம் புதிய வருமானங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. தேவையில்லாத கோபம், ஈகோ இதெல்லாம் நைன்டி பர்சன்டேஜ் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் அப்படியே காணாமல் போயிடும். ஆனால் சில கன்னிராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் கோபம் ஈகோலாம் இருக்கும், அது இந்த வாரம் ஓடிடும். இந்த வாரத்தில் வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒரு கலவையான ஆரோக்கியம். நல்லாயிருக்கும் நல்லா இல்லை அப்படி சொல்ல முடியாது, ஒரு ஒரு பொதுவாக இருக்கும்னு வைங்களேன். இது வந்து எல்லாருக்கும் வந்து எல்லா கன்னிராசிக்காரங்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதில் ஒரு ஒரு பாயிண்ட் யாராவது ஒரு ஒருத்தருக்கு பொருந்தாமல் போகலாம் இந்த வாரத்தில். இதில் உள்ள எல்லா பாயிண்ட்டும் உங்களுக்கு அப்படியே பொருந்திரும் நான் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கன்னிராசின்னு எடுத்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே ஒரு எட்டுலேருந்து பத்து கோடி பேர் இருப்பாங்க. இந்தியாவில் மட்டும் எட்டுலேருந்து பத்து கோடி பேர் இருப்பாங்க கன்னிராசியில். அப்போ அது கரெக்டாக அப்படியே உங்களுக்கு வந்து செட் ஆகுமா அப்படின்னா உங்கள் ராசிக்குன்னு மட்டும், உங்களுடைய ஜாதகத்துக்குன்னு மட்டும், உங்களுடைய ஜாதக அமைப்பினுடைய கட்டத்துக்கு மட்டும் சொல்லும்போது உங்களுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். கன்னிராசின்னு பொதுவாக சொல்லும்போது கன்னிராசி மட்டும் இல்லை, எந்த ராசிக்கு நான் இப்போ இந்த பதிவில் நான் சொன்னாலுமே கூட உங்களுக்குன்னு நட்சத்திர அமைப்பு ஒன்று இருக்குது, லக்ன அமைப்பு ஒன்று இருக்குது. அதன் அடிப்படையில் சிறிய சிறிய மாற்றங்கள் உருவாகும். மேக்சிமம் அதிகபட்சம் நான் சொல்கிறது உங்களுக்கு பொருந்தி போகும் இந்த வாரத்துக்கானது. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வேலை பார்த்தாங்கன்னா இந்த வாரம் நல்லாயிருக்கும். இந்த வாரம் அருமையான வாரம் தான். வேலை பார்க்குறவங்களுக்கு கடின உழைப்பினால் பெரிய வெற்றியை அடைவார்கள். வேலையிலே இருந்தால் தன்னுடைய முன்னேற்றங்களை பற்றி கனவு காணலாம். அரசாங்க வேலைக்கு முயற்சிப்பவர்கள் இந்த வாரத்திலே உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பெரிய தொழிலதிபராக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு வணிகம் செய்யக்கூடிய நபர்களும் விரும்பிய லாபத்தை துலாம் ராசிக்காரர்கள் இந்த வாரம் பெற முடியும். நிதிநிலை அப்படிங்கிறது வலுவாக இருக்கும். வசதிகள் அதிகமாக போகும். கடன் வாங்குறதோ அல்லது கடன் கொடுப்பதோ இந்த வாரம் வேண்டவே வேண்டாம். நெருக்கமான நபர்களுக்கு பணம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. இந்த வாரம் துளாராசிக்காரங்க யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. ஜூன் ரெண்டுலேருந்து ஜூன் எட்டு வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி அமைதி கிடைக்கும். பெற்றவங்களுடைய முழு ஆதரவு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடம்பு மனசு இது எல்லாமே இந்த வாரம் நல்லா தான் இருக்கும் துலாம் ராசிக்கு. விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அப்படிங்கிறது ஏற்றங்கள் தாழ்வுகள் ரெண்டுமே இருக்கும். உங்களுடைய வேலையில் முழு கவனத்தை வைங்க. எந்த வகையிலையும் வேலையில் அலட்சியமாக இருக்காதீங்க. அது ஆபத்தில் கொண்டு போய் விடும். அதனால் வேலையில் கவனமாக இருங்க. வணிகம் செய்யக்கூடியவர்கள் வணிக திட்டங்களை நீங்கள் உருவாக்குறீங்க. லாபத்துக்காக சிந்திங்க. லாபத்துக்காக அதிக லாபம் எப்படி வரணும் அப்படிங்கிறத பற்றி விருச்சிக ராசிக்காரங்க இந்த வாரம் சிந்திக்கலாம். எந்த விதமான சட்டவிரோத செயலையும் செய்யக்கூடாது. செய்வதற்கு நீங்கள் நினைத்தால் கூட பெரிய சிக்கலில் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வாரம் மாட்டிக்கொள்வீர்கள். விருச்சிக ராசியில் உள்ளவர்கள் பண வரவு செலவு கணக்கை பொறுத்த வரைக்கும் செலவுகள் அதிகமாக சந்திப்பதும், அதாவது வருமானத்தை விட செலவு என்பது அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கல்வி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த வாரம் வந்து கல்வி ரொம்ப நல்லாயிருக்கும். மிகச்சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு சக்தி வகைகள் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஒரு தவறான புரிதல்களோடு, அதாவது விருச்சிக ராசிக்காரங்க மேலே யாராவது தவறான புரிதல்களோடு இந்த வாரம் அணுகுனாங்கன்னா, அப்படி உங்களை பற்றி தவறாக புரிஞ்சவங்க கிட்ட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து இந்த வாரம் ரொம்ப விளக்கங்களை உங்களுக்கு கொடுத்து ரொம்ப அப்படியே நீங்கள் உங்களை நல்லவர்கள்லாம் ப்ரூவ் பண்ணாதீங்க. இந்த வாரம் அடுத்த வாரத்துக்கு தள்ளி போடுங்க, அப்படிலாம் பேசாதீங்க. இந்த வாரம் யார்ட்டையும் உங்களை ப்ரூஃப் பண்ண வேண்டாம். வாழ்க்கை துணையோடு வாழக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு சர்ச்சைக்குரியதாக அல்லது தவறான புரிதல் உடையதாக தன்னுடைய இணையரோடு இந்த வாரம் போகலாம். தன்னுடைய அன்புக்குரியவராக இருக்கக்கூடிய தன்னுடைய இணையரை உங்களுக்கு கொஞ்சம் சர்ச்சைக்குரிய விஷயங்களை உருவாக்கலாம். அது ஒரு வாரம் தள்ளி போடுங்க, கொஞ்சம் தள்ளி போடுங்க. காதலன் கா காதல் செய்யக்கூடியவர்கள் தன் காதலனுக்காக காதலிக்காக ஏதாவது திட்டமிட்டால் இந்த காதல் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் நல்லா இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உடல் நலம் குறித்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்னா, சில பேருக்கு, இது எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, தன் உடல்நிலையில் என்னவா இருக்குமோ அப்படின்னு தன் உடம்பை பற்றி தானே தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த லவ் பண்ணக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருமே அவங்களுடைய அந்த உறவை அப்படியே மேலோங்கி கொண்டு போய் வெற்றிக்கு போய் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திருமணம் ஆன நபராக இருந்தால் இந்த வாரம் அவங்களுக்குமே தனுசு ராசிக்காரங்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்கும். ஒரு ஒவ்வொரு முடிவுமே எடுக்கும் பொழுது, இப்போ ஒரு காதலன் இருக்காருன்னா அவருக்கு தனுசு ராசி அப்படின்னா அந்த காதலன் ஒரு ஒரு முடிவும் எடுக்கும்போது அந்த காதலிக்கு அது வந்து அவங்களுடைய ஆதரவு கிடைக்கிற மாதிரி இருக்கும். எதிர்ப்பே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாரத்தில் காதலியிடமிருந்து எதிர்ப்பு இருக்காது. பண விஷயங்கள் வந்து இந்த வாரம் சாதகமான காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. நல்லா பணம் சம்பாதிக்கலாம். குறைந்த முயற்சியில் அதிக பணம் சம்பாதிக்க முடியும். இந்த வாரம் மிகவும் சாதகமான காலகட்டம். வேலை செய்யக்கூடிய தனுசு ராசி நபர்களுக்கு இந்த வாரம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபார தொடர்பு இருக்கக்கூடிய தனுசு ராசி நபர்கள் முதலீடுகள் செய்வதற்கான புதிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கூட்டா சேர்ந்து வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சா பார்ட்னர்ஷிப்பில் தனுசு ராசிக்காரங்க யாரும் இருந்தீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் வந்து நிறைய சலுகைகள் உங்களுக்கு, அதாவது உங்கள் பார்ட்னர்கிட்டேருந்து நிறைய சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். உடல்நல பிரச்சனைகள் ஏற்கனவே உங்களுக்கு இருந்திருந்தால் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் அதற்கான நிவாரணம், அது மருத்துவத்தை சந்திப்பது அல்லது அந்த உடலிலிருந்து முன்னேற்றத்தை சந்திப்பது, அந்த மாதிரிலாம் நிவாரணங்கள் உங்களுக்கு இந்த வாரம் கட்டாயமாக கிடைக்கும். ரொம்ப நாளாக உடல்நல பிரச்சனைகள் இருந்தால். மகர ராசி நபர்களை பொறுத்த வரைக்கும் பல நிலைகளில் சிறப்பாக இருப்பார்கள் இந்த வாரம். மகர ராசிக்கு பெரும்பாலும் வந்து ரொம்ப நல்ல நிலைமையில இருப்பாங்க. இப்போ இந்த வாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா மகரம் வந்து எப்பயுமே பெரும்பாலும் சிறப்பாக தான் இருக்கும் மகரத்துக்கு வாழ்க்கை. மகரத்தில் நல்லா இல்லாத சில பேரோட கமெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது, அப்படி ஒன்றும் எனக்கு இல்லையே அப்படின்னு சொல்கிறதுக்கு சிலருக்கு மாறும். மகரம்னா பொதுவாக அவங்களுக்கு லைஃப் ரொம்ப நல்லாவே இருக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியிலான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எதிர்பார்த்த பலன் இந்த வாரம் கிடைக்கும். வேலை சம்பந்தமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள் வேலை சம்பந்தமாக நிறைய அலைய வேண்டியது வரும் இந்த வாரம். மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே, பெண்டிங் வேலையெல்லாம் ஒன்றா சேர்ந்து கடுமையான சுமை அதிகமாக இருக்கும். கடின உழைப்பு பலன் கொடுக்கும். ஆனால் இந்த வாரம் வந்து கடின உழைப்பு இருக்கும், அது ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குமா அப்படின்னா வெற்றி என்பது கிடைக்கும். மகர ராசிக்கு இந்த வாரம் வந்து நல்ல வெற்றி கிடைக்கும். வணிகம் செய்யக்கூடியவர்கள், மகரம்னாவே வியாபாரம் செஞ்சே ஆகணும், செய்யணும் செய்யணும் செஞ்சே ஆகணும், செய்யணும். வேலையிலும் இருப்பாங்க. மகரத்தில் உள்ளவங்க வேலையில் இருந்தாலும் ஈஸியாக வந்து உயர்ந்த பதவிகளுக்கு போவாங்க. பழைய கடன்களை அடைச்சிருவாங்க. வணிகத்தில் இருக்கக்கூடியவங்க, வணிக தொடர்புடைய நபர்கள் அனைவருமே நிதி சிக்கல்கள் இருந்தால் தீர்க்கப்படும் இந்த வாரம். லாபம் நன்றாக கிடைக்கும். முன்னோர்களுடைய சொத்து ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த சொத்து, அந்த வழக்குகள்லாம் இருந்துச்சுன்னா நீதிமன்றத்தில் இருந்தால் முடிவு உங்களுக்கு சாதகமாக இந்த வாரம் வரும். மகர ராசி நபர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மேம்படும். பண விஷயத்தில் இந்த வாரம் முழுவதுமே மகர ராசிக்கு நல்லா தான் இருக்கும். வருமானம் செலவு ரெண்டும் சமநிலையில் இருக்கிறத உணரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் மகர ராசிக்கு அமையும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது வானிலைகள் மாறக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல மகர ராசி நபர்களுக்கு இருக்கும். மகர ராசிக்கு வானிலை சம் வானிலைக்கு ஈக்குவலாக தான் அவங்களுடைய உடம்பு இந்த வாரம் இருக்கும். அதாவது இந்த வாரம்னு சொல்கிறது நான் ஜூன் ரெண்டுலேருந்து ஜூன் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவசரத்தை தவிர்த்து இருக்க வேண்டும் வேலை செய்பவர்கள். கடின உழைப்பு இருந்தும் முன்னேறவில்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது கும்பராசி. இந்த வாரம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. விரைவில் உங்களுக்கு காலம் சாதகமாக மாறும். யாராவது ஊழியர்கள் உங்கள் மேலே பொறாமை கொண்டு இருந்தால் அவங்க மேலே ரொம்ப திட்டி, ரொம்ப அது அவங்க மேலே நீங்கள் ரொம்ப போர் தொடுக்கிற மாதிரிலாம் பேசிடாதீங்க, விட்டுருங்க.
கடின உழைப்பு நீங்கள் செய்வீங்க. யார் மேலாவது பொறாமையில் எதிர்த்து பேசுனீங்கன்னா உங்கள் பேர், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேர் அவங்களுக்கு கிடைச்சிட்டு போயிடும். கம்முன்னு இருக்கணும், அமைதியாக இருக்கணும் கும்பராசி. வணிகம் செய்யக்கூடிய கும்பராசி நபர்கள் பண விவகாரங்களில் கவனமாக இருங்க. இல்லைன்னா வேற யாராவது உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. கூட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு கொஞ்சம் கோபம், கொஞ்சம் அவசர புத்தி, இந்த விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாகும். அதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த வாரம் சில பேருக்கு விதி வலியந்து ஒன்றும் பண்ண முடியாது. உடல் நலம் குறித்து அலட்சியமாக இருக்கக்கூடாது. மழையில் நினைக்கிறது, அங்கே போகிறது இங்கே போகிறது, அந்த மாதிரி சேட்டையெல்லாம் இந்த வாரத்துக்கு பண்ணாதீங்க கும்பராசி நபர்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரம் உயரதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். நீங்கள் வேலை இல்லாமல் வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு பெரிய நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். வியாபாரம் பண்ணக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் சில சூழ்நிலைகள் கொஞ்சம் மோசமாக இருக்கிறது. விரைவான லாபம் வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா அது மோசமாக போய் முடியும். மீனராசி இந்த வாரம் எந்த புதிய முடிவும் எடுக்காதீங்க. ஆனாலும் சில பேர் எடுத்து மாட்டுவீங்க, ஒன்றும் பண்ண முடியாது. குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மீனராசி நபர்கள் குடும்பத்திலே அமைதி நிலவும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லை. பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது முன்னேற்றமாக இருக்கும். புதிய வருமானங்கள் உண்டாகும். முக்கியமான நிதி முடிவுகளை வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எடுப்பீர்கள். ஆரோக்கியம் அப்படிங்கிறது நீங்கள் என்ன செய்யணும், நேரம் ஒதுக்கி ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கிற மாதிரி இந்த வாரம் என்பது உங்களுக்கு அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் சிறப்பாக இருக்க முடியும், அற்புதமாக இருக்க முடியும். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் சொன்னதை வச்சு நீங்கள் இந்த ஒரு வாரத்துக்கு கவலையோ மிகுந்த உற்சாகமோ அப்படி போக வேண்டியதில்லை. பலன்களை தெரிஞ்சுக்கிட்டோம், இதில் எதுவும் நம்ம சீர்திருத்தம் பண்ண வேண்டியதுன்னா செஞ்சுக்குவோம் அப்படிங்கிற ஒரு மன அமைப்பில் மட்டும் நீங்கள் இருக்கிறது நல்லது. ரொம்ப அதிகமாக மனசை போட்டு குழப்பி மைண்டு உள்ளே வச்சுக்கிட்டு நான் இப்போ சொன்னதை வச்செல்லாம் போட்டு போராடாதீங்க. ஒரு விழிப்புணர்வுக்காக, அவேர்னஸுக்காக நான் உங்களுக்கு சொன்னேன்.